புதுசா பாத்தியா? புதுசா இருக்க இடத்துல பாத்தியா?
ஏ எதுலையா? ஏய் இங்க வாமா. ஏய் கோயிலா, நீ என்னமோ பொம்பளை மாதிரி கோவப்பட்டு போற.
ஆளு சித்தாளா இருக்க உங்க மக்க இவ்வளவு கோவம் வருது விரி விரிண்டு.
ஆள் தான் பார்க்க நல்லா தான் வந்திருக்கிற. ஏன்டா நீ இந்த குதி குதிக்கிற?
இங்க பாரு, நானும் மசுரை விரிச்சு போடுவேன்.
அதுவே ஒட்டு
நீ ஓ மசுரை காட்டு, நான் மண்டை மைத காட்டுல.
உன்கிட்ட இந்த மேடல வந்து மசுரை காட்டுன்னு எனக்கு என்ன தாயே இருக்கா?
கோகிலா மரியாதை கெடுத்து புரிய பாத்துக்கா.
ஏ தங்கராசு, மானம் கட்டு பேரா பாத்துக்க.
மொத்தம்
அடேங்க ஒத்தாம என்னடா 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 பண்ணுவ?
விடாதம்மா, தூக்க.
என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
இருடி சிப்ப கலட்டுற.
நீ புளுத்திரா ஒரேதான் போ.
இந்த பேண்ட் ஜிப்பே கிடையாதுயா. ஏயா நீ வேற.
அதான்டா கேவலப்பட்ட சிரிக்கமாக நம்மளும் கேவலப்படுத்தலடா.
கேவலப்பட்ட சிரிக்கமே இங்க வந்திருக்கிற.
ஏய் Kokila, you respect my take respect.
என்னையா? You respect, take respect.
மாப்பிள.
நிப்பாட்டி.
ஏ நிப்பாட்றா.
ஊரை பிடிச்ச கரகத்துக்கு நாயை பிடிச்சி இதுல ஓட்டாங்க.
எதுல எதுல வா வா பாரு வா.
நான்
ஏய்
ஏய்
பாவாடையில தூக்குறா.
ஏய் டேய் மாப்பிள, உன்னால முடியலன்னா நீ ஒதுங்கு,
என்ன நாயை கொண்டது இதுல ஓட்டாங்கன்னா இதுல ஓடுறதுக்கு வேணா பைத்தியமா?
எதுக்கு
நாங்க 4 பேரும் சொல்லி பார்த்துக்கிறோம்.
நீங்க நக்க பாரு?
ஏய்
நீ அங்க நக்கிற முண்டை இங்க ஏன் ப்ராப்பர்ட்டி கேட்கிற வர்ற?
ஏய் கொடுத்து பாருடா.
உனக்கு தான் 4 பேருக்கு டோல் கட்டு போட்டுருக்க மாட்டேன் முண்டை, இங்க யார நக்க வர்ற?
மாப்பிள,
ஏய் கோகிலா, என்ன அடியாள் சேர்க்கிறிய?
என்னையா
மோதி பாப்புமா, வாடி ஒத்த கொத்த வாடி முண்டை மாணிப்பா வாடி.
நானே வாங்க தெரியாம முண்டை மாணிக்கிறியா? அட முண்டை 3 காசு முண்டை, எங்க வந்து நான் முண்டை மாணிக்க சொல்றேன்? 3 காசு முண்டை. அட உன்னை குத்தேக்கத்துக்க
ஏ நிறுத்துரு, நான் ஒன்ன போல பல பொம்பளை பாத்திருக்கேன்.
யாரை வந்து முண்டை மாணிக்க சொன்ன? முண்டை பல முண்டை பல. ஏ உன்னை மாதிரி நான் பல பயில பாத்துருக்கேன். போடா, நீ என்ன கிழிச்சு போடுவாங்க?
என்ன கிழிச்சு புடுவேன்? அடே அப்பா, பெரிய இது நீ.
அடே ஒல்பா பெரிய அது நீ.
ஆமா பெரிய இது.
ஆமா நீ பெரிய அது.
ஆமா உன்ன போட்டு கமாமலி விட்டாங்க.
ஏ ஏன்டா ஏன்டா உனக்கு ஆம்பளை கேட்ட கோவம் வருது? ஏன்டா உனக்கு ஆம்பளை கேட்ட கோவம் வருது?
என்ன குண்டியில காத்தடிக்கிறியா? ஏய் ஏ அங்க சொல்றா முண்டை, இங்க கிரி கிரி ஆட்டிக்கிட்டு இருக்க.
மாப்பிள சூர்யா பண்ற வேலைக்கு யூடியூப் போடுது மாப்பிள.
எப்படியே அவன் முன்னாடி விளக்க மாத்திரி வாங்குவேன்.
என் கூட புதுக்கோட்டையில உத்தனியாம போட்டிருக்காங்க.
இது வேறயா, செருப்பு பிஞ்சிட போகுது.
அண்ணே நல்லா ஜூம் பண்ணி எடுனே.
ஒரு பெண் மகள் வெக்கத்தை விட்டு ஆம்பளை நெஞ்சில கை வைக்கிறியே, சாக மாட்டேன்.
செத்து போடாங்கிறேன். ஏன்?
இங்க பார், நான் என்னைக்கு உதுத்துட்டு வாழ்றேன் தெரியுமா?
எங்க எனக்கு தெரியுமே தெரியுமே.
ரோசப்பட்டா 10 ரூபா சம்பாதிக்க முடியாது மேடம். ஆனா நான் அப்படி கிடையாது.
பின்ன
ரோசத்தெல்லாம் ஏன் தெரியுமா?
ஏன்
நீ என்ன என்னைய கழுவி கழுவி ஊத்துனாலும் நான் கோவப்பட மாட்டேன்.
ஊத்துனாலும் ஏன்?
நீ அழகா இருக்க,
மானங்கட்ட பயலே, நீ என்ன பேசினாலும் நான் கோவப்படுவேன்.
அதனால நீ கோவப்படவே மாட்ட.
ஏன் சொல்லு?
அப்படியா? ஏன்
உன் பல்லு இருக்கிற அழகுக்கு ஈ காட்டு அங்கே வாட்டு.
நீ மட்டும் ஈன்னு சொல்லி உன்னை லிப்ட் லிப்ட் கிஸ் அடிக்கிறேன்.
ஆமா நீ ஆற வச்சு போடுவ அப்படியே.
யாரு
ஏ
மாப்பிள நான் ஒரு தடவை.
வேணாம் மாப்பிள.
ஏன் மாப்பிள?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
ஊரே வெள்ளத்துல போச்சான், ஊரே வெள்ளத்துல போச்சான்.
சரி சரி.
இந்த சக்கலத்தை மட்டும் உக்காந்து உழ வச்சுக்கிருந்தான்.
அதுக்கு நீ விறகு பொறுக்கிட்டு வந்தியா? இல்ல அதுக்கு நீ விறகு பொறுக்கிட்டு வந்தியா?
ஆமாடி,
பழமொழி சொல்றான, பழமொழி பழமொழி சொன்னாலும் பொருந்த சொல்றியா? ஊரே வெள்ளத்துல போகல, நான் மட்டும் உட்காந்து சோறாக்கிட்டு வந்தேன். கேட்டா கருப்பு இது நான் கொஞ்ச நாச்சும் லாஜிக் இருக்கா?
கேளுடா, 1000 ரூபா.
நீங்க யாருனாலும் சொல்லுங்க, ஊரே வெள்ளத்துல உங்களை அடுப்பு எரியுமா? நான் ஜோராக்க முடியுமா? இவன் வந்த வெங்காயம் பழமொழி சொல்ல போடா வெங்காயம்.
இரு இரு, ஏய் இத புடியா, இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. லாஜிக்கோட பேசினா ஏத்துக்கிருவியா?
ஆமா
சொல்லு மாப்பிள்ள.
லாஜிக்கோட பேசுறான்னு சொல்லுச்சுல, நான் லாஜிக்கோட பேசினா ஏத்துக்கிருவியா?
ஆ
உன்னவே நான் ஏத்துக்கிறேன், போடா.
ஏ இங்க வாரி மாத்தா ஈரலு. லாஜிக்கோட பேசுற. டேய் மாப்ள, நோட்டீஸ் the point.
சொல்லு மாப்பிள்ள. சொல்லுங்க மாப்பிள்ள.
அன்பே கிட்டவா, அன்பே நீ ஒரு தேன் அருவி.
ஆஹா,
கதையை மட்டும் கவனிக்கணும். அன்பே நீ ஒரு தேன் அருவி, உன் பாவாடைய நான் உருவி,
ஏய்
சூப்பர் மாப்பிள்ள, சூப்பரியா சூப்பரியா.
உள்ள கிடக்குது ஒரு கருவி,
ஓஹோ.
யார் இதுல?
அத உன்கிட்ட நான் சொருவி, நமக்கு பிறக்கும் ஒரு பிறவி.
ஏய், அது என்னையா பாம்பு பாம்பு?
லாஜிக் வந்துச்சா? நெக்ஸ்ட் லாஜிக் கேளு.
சொல்லு மாப்பிள்ள.
அன்பே லட்டு, என் ஆச்சி அவிச்ச புட்டு,
ஆ சூப்பரியா. ஓஹோ.
அடடா
என் அகத்து கீரை கட்டு,
அடடா,
அடடா
என் காஞ்சி உரத்து பட்டு, நான் கழுவாத தட்டு, சிப்பிக்குள் இருக்கும் முத்து, என் அரளி பூ கொத்து, என் சாரா பாம்பு நுழைய போகும் ஓம் புத்து, உன் பருப்ப கடைய போகும் என் மத்தே, நீ ஓகே சொன்னா ஓத்தாதாண்டி எனக்கு அத்தே, நான் உன்னை நாலு குத்து குத்த, நீ ஐயோ ஐயோன்னு கத்த, அதோடு நீ செத்த.
ஆஹா சூப்பர்.
சூப்பர் மாப்பிள்ள, சூப்பரியா சூப்பரியா.
அடம் போட பப்புடு சூப்பரியா பப்புடு.
பப்புன்னு சூப்புனாரா?
ஆமா
ஒழுக்கமா பேசுற ஓத்தா மகள,
மாப்பிள்ள, டான்ஸ் தான் மாப்பிள்ள. சூப்பர்.
சும்மா இல்ல. புறா அடுத்த கவிதை புறா.
சொல்லியா சொல்லியா.
ஏய் எத்தனை வருஷமா படிச்ச?
கல் மீது உளி விழுந்தால் அது சிற்பம், கோகிலா மீது நான் விழுந்தால் உடனே இவ கற்பம்.
சூப்பரியா.
நானா
ஏய்
என்ன நான் வேற பயந்துட்டு இளங்கூடி அந்த விழுந்துருச்சாக்கம்.
துண்டுக்கே பயப்படுற முண்டை என்னைய கற்பமாக்குதான்.
அப்படி இல்ல மேடம், பெண்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். ஆனா நீ லாஜிக்கோட பேசல பாத்தியா, அதனால நான் உணர்ச்சி பேசிக்கிறேன்.
அதனால பப்புரு சூப்பர்.
கோகிலா, ஒரு பெண்ணுக்கு தன்னடக்கம் ரொம்ப முக்கியம்.
என்ன ஏய் தன்னடக்கத்துக்கு எடுத்துக்காட்டே நான் தாயா?
யாரு நெசமா எடுத்து காட்டுவியா?
நான் தான் சத்தியமா. அம்மா ஏய் எடுத்துக்காட்டுனா நான் நிக்கிறேன் பாரு. அம்மா சத்தியமா நான் தான்.
சரி, நீ அம்மா சத்தியமா தன்னடக்கத்துக்கு எடுத்து காட்டுன்னு சொல்றீல்ல, எத்தனை வரைக்கும் படிச்சிருக்க?
ஆமா நானா படிச்ச வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஒரு குத்தி மதிப்பா சொல்லுவோம், படிப்பு எத்தனை?
ஏயா படிச்ச வரைக்கும் படிச்சிருக்கையா?
நான் 10 வரைக்கும் படிச்சிருக்கேப்பா. நீங்க?
நான் 100 வரைக்கும் படிச்சிருக்கேன்.
அப்படியா, பரவாயில்ல, நல்லா படிச்ச பிள்ளையா தான் இருக்கு. இப்போ உன்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின், இதை மட்டும் நீ சரியா சொல்லிட்டேன்னா உன்கிட்ட நான் பிரச்சனையே பண்ண மாட்டேன்.
கேளு கேளு. சொல்லிட்டேன்னா அப்படியா?
சரியா சொல்லணும்.
சத்தியமா சொல்லல
ஆனா சொல்லல உன் மூக்காந்தட்ட பேந்து போயிரும் பாத்துக்க.
குளிச்சு விடுவ.
பாக்கலாமா? நீ எப்பேற்பட்ட ஆளும் சரி, நீ யார யார பார்த்தா எனக்கு தெரியும்.
பார்க்கலாமா?
ஆனா இப்ப என்கிட்ட வந்திருக்கேன்னா உன்னை சும்மா விட மாட்டேன். நீ சரியான நல்லா படிச்ச பிள்ளை. இப்ப இது என்ன கிறுக்கு முண்டை, இது பேர் விரலு.
ஒன் டேய்
இப்ப இது என்ன நம்பர்னு அத்தனை சொல்லணும்.
சரி சரி.
என்ன நம்பர் இது?
1 1
தமிழ்ல பரவாயில்ல, 1. இப்ப இது என்ன?
5 5
இங்கிலீஷ்ல சூப்பர். இப்ப இது என்ன?
0.
கிறுக்கு முண்டை. இது ஓட்டை.
ஏய் நீ நம்பர் தான்டா கேட்ட.
இது ஓட்டை.
ஓட்டை ஓட்டை
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல என்ன? இது 1, இங்கிலீஷ்ல 1.
1 1
இது 5, இங்கிலீஷ்ல 5.
5
அப்ப இது ஓட்டை.
ஓட்டை ஓட்டை ஓட்டை.
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல என்ன?
நிறுத்துங்கப்பா.
கிறுக்கு முண்டை. ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல
ஓட்டை.
ஹோ.
பேசாம இருந்தேன்.
என்ன சிங்க? ஹோல்.
ஏய் யாரையா புடிச்சு விட்ட? அட்டி பொம்மால ஏத்துறடா. எங்க வந்தா என்ன வேலை செய்ய சொல்ற? போடா முதல்ல. போ, நாடகத்துக்கு முடிக்காத பாரு. அட்டி பொம்மால செத்து போயிருவ, போடா.
சரி சரி மாப்பிள.
என்னடா இப்படி கிறுக்கு முண்டையா இருக்கா?
ஏய் நீயா
ஏ ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல ஹோல் தாப்பா. HOLL.
ஏய் கண்ணை விட்டு அடிச்சு போடுவாங்கடா. திருப்பி திருப்பி அசிங்கம் பேசாதடா.
ஏ ஆறா லூசா இருக்கா?
எப்ப நீ வாய
சூர்யா உனக்காண்டி பொறுமையா இருக்கே. என்ன அவ்வளவு ஒரு அப்பாட்டக்கார நீ?
நீ எவ்வளவு பெரிய பட்டக்கற?
ரொம்ப அரட்டுக்கு இருக்க.
அசிங்கம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஏ பிடிக்கலாம் பெட்ரோல் வாங்கி ஊத்திரி மடமடன்னு பிடிக்கட்ட.
வக்கார ஊத்துற
சாமி நாடகம்னு பொறுமையா இருக்கே.
இல்லாட்டி
இல்லைன்னு வச்சுக்க நான் அப்புறம் வேற மாதிரி ஆக்கி புரி போயிருவேன் பாத்துக்க.
வேற மாதிரி நான் ஆபரேஷன் பண்ணிக்குவியா?
என்ன அனுப்பிடுவ? மோதி பாப்போமா?
ஆபரேஷன் பண்ணிக்க பாப்பமா பாப்பமா.
பேசி பாப்போமா? என்ன செஞ்சிருவ?
என்ன செஞ்சிருவ?
வா மோதி பாரு, வா பேசு.
ஏய் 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 பப்புனு, ஏய்
ஏ கிட்ட வராதா.
என்ன செய்வ? இங்க வந்தா செத்து போயிருவியா?
டேய், நாங்க கேட்குற பதில் சொல்லு.
என்ன
நீ இப்போ என்ன கேட்ட?
என்ன கேட்ட?
இந்த
என்னடா ஓட்ட?
இதுக்கு என்ன அர்த்தம்? ஆ ஆ
ஹோல் ஹோல் ஹோ ஹோல்.
ஹோல்சர் ஹோல்சர்
அத ஹோல்சேல் மொத்தமா அதான் பாத்துக்கிருவோம்.
சொல்லு. டப்பிங் இங்கே இருக்கு, பைப் அங்கே இருக்கு.
இப்ப பைப்பு டப்பிங்க ஒரிஜினலா பாத்துக்கிருவோம்.
ஓகே, கிழிக்கணுமா கிழிக்க வேணாமா?
இவ்வளவு அக்கனையா பேசுறிய. காலை தூக்குனா என்ன பண்ணுவ மேடம்?
பேசாம இருங்கப்பா.
காலை தூக்குனா என்ன பண்ணுவ?
கீழே தூம கட்டின்னு விழுந்துருவாடா முண்டம்.
அப்படியா?
பின்ன என்ன?
பாப்பா நல்லா தாண்டா பேசுறா. அப்ப மத்த வேலை சரியா இருக்கான்னு பாக்கணும்ல.
மாப்பிள்ள ஏர்போர்ட்ல பாதி நிலத்தை வித்துட்ட.
பாப்பா இதை விட்டு என் சொத்தை அழிஞ்சாலும் தெரியல, இதை இட்டு பெட்டியை மிருதங்கத்தை வித்தாது காசு கட்ட வேண்டாம்.
ஆ ஏறு
என்ன மயிருக்கு?
ஓ
அவங்க தான்டா பெட்டி 1.5 லட்சம், இது ஒரு 2 லட்சம் வரும்.
போடுற ஆட்டத்தை.
பாத்துல பாத்துக்கிருவோம். இப்ப மாடு பேசி பாத்துருச்சு. நெக்ஸ்ட் ஆட்டத்துல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். என்ன சிங்கம்? ஆ உனக்கு நீ என்ன முகமுடியா இருக்க? கோயிந்தா கோபாலா உட்காந்துக்கிறு. அரே புல்லா பாத்துக்கலாம். இப்ப மாடா நம்மளால பாத்துக்கிறோம். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. ஆடுவியா?
மாடை கலத்துனே, மாடை கலத்துனே.
தப்பு பண்ணுங்க.
இதுதான்
மண்ணு மணக்கிற மண்
நம்ம மனசு.
உதடு நல்லா இருக்கு.
ஏய்
பிராக்டிஸ் மாப்பிள,
ஏய் சூரியன் என்னத்த பாக்குறான் பாரியா?
முடியும் மாப்பிள. மதுரை
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு.
ஏய் இந்தாம்மா,
சும்மா ஆட்டுமா?
வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா உழைக்கணும். அவர் ஆட்டினார்ல
ஹலோ மேடம், சும்மா ஆட்டத்தான் சொல்றேன், உங்களை அத்தை கையில கொடுக்க சொல்ல.
இருக்கோ இல்லையா? ரெண்டு.
அப்படியா? உங்க ஐயால அப்படியா? மூக்காந்தட்ட பேந்து பெரும் பாத்துக்க. இது வந்தார வாழ வைக்கும் ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. இந்த தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி பொன்னான கதை ஒண்ணு கேளு.
தென்னாட்டு சிங்க வந்து முன்னேற்றி கொண்டு வந்த ஐயா பொன்னான கதை பண்ணி கேளு.
ஏய் ஏய், உன்னால குத்துனா குத்து, இல்லைன்னா போயிரு.
என்னையா மாப்பிள
அவ செய்கையை பாத்தியா? கட்டி பிடிக்க பாரு, காலை எப்படி தூக்குறான். இது கொள்றதுல தெரியா? நாட்ட ரசம் கோட்டை இல்ல, நாலு பேரும் நொட்டை இல்ல.
ஏய், இது என்னடா பாட்டு?
அந்த பாட்டு ஒரு புலல வந்துருச்சு.
ஏ உன் முகர மசர பாரு, எரிச்ச மசரா வருது எனக்கு.
சரி கோவப்படாதீங்க மேடம்.
இங்க வரியா? 4 பேர் இல்ல மாப்பிள, 5 பேரியா?
அப்படியா? யார் அது?
இந்த இன்னொருத்தன் வந்திருக்கேன் புதுசா.
மூடுப்பா.
ஆமா
நாட்ட ரசம் கோட்டை இல்ல, நாலு பேரு பக்கம் அக்கம் பக்கம் பார்த்தவளே சுப்பு சுப்பு, உள்ள வந்து ஐச தந்தா சப்பு சப்பு.
ஓ ஆள என்ன சத்துரா, நீ பண்ற வேலையெல்லாம் என்ன பண்ற?
நாட்ட ரசம் கோட்டை இல்ல, நாலு பேரு ஆறு வெண்ண.
நாட்டு ஓட்டையில 4 பேரு ஓட்டையில. மாமா மாமா, நானும் எத்தனையோ ஆட்டம் பார்த்திருக்கேன் மாமா.
என்ன? சரி மாமா,
நானும் நாடகத்துக்கு வந்ததுல இருந்து எத்தனையோ ஆட்டம் பாட்டிருக்கேன். இது என்ன ஆட்டம் மாமா?
சரி மாமா. இதான் மாமா மயிறு புடுங்கி ஆட்டம்.
சூப்பரா பண்ணிருக்கீங்க.
நல்லா மயத்தை புடுங்கணும்னா அதுக்கு மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
ஆமா, மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
ஏ மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
கொண்டையில மட்டும் தானி வச்சியா பூவ, கொண்டையில மட்டும் தானி வச்சியா. ஆட மத்த இடத்துல மத்த இடத்துல வச்சியா வச்சியா வச்சியா.
நான் முழுசாதான் வச்சிருக்கேன் பாத்தியா? வாயில
Kokila I love you.
I hate you.
போடி என்ன மகளே ஆடு.
போயா என்ன மேல.
மண்டை மேல கொண்ட ஓட்டு, அதுக்கு மேல ரவுண்டு ஓட்டு.
ஏய் 3 காசு முண்டை என்ன பண்ற?
என்னத்த மாப்பிள்ள பாக்குறீங்க?
இல்ல தீத்த வருதான்னு பார்த்தேன்.
3 காசு முண்டை என்ன பண்ண வந்தப்ப?
என்ன டேய் மாப்பிள்ள கருப்பு, இந்த புள்ள ஒன்னா ஆடுனா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு.
அம்மா கண்டிப்பா.
4 போனாலும் தண்ணியை போடணும்.
ஆமா அகராரமும்
தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டீங்கன்னா யார் நாடகம் நடிக்கிறது?
மேடம் நாங்க அந்த மாதிரி குடிக்கிற பழக்கம் கிடையாது.
எனக்கு தெரியும், நீங்க எல்லாம் மசகை அடிக்கிறதோட சரி,
நாங்கெல்லாம் அந்த மாதிரி பழக்கத்தை கிடையவே கிடையாது.
எனக்கு தெரியுமே.
நாங்க என்னைக்குமே குடிக்க மாட்டோம். குடிக்க வச்சுதான் பார்த்து பழக்கம்.
அப்படி சொல்லு.
புரியுதா? உனக்காண்டிய தண்ணியை நான் போடுறேன். தனித்தனியா சோலோ பெர்ஃபார்மன்ஸ். ஓகேவா? Take it. இப்ப பாத்துக்கலாம். ஆஹா, இந்த அளப்பளப்பு கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா ஊரை வித்து புருவாப்பா. கொக்கா மொக்க. ஏ போமா, ஆளும் முகரையும்
உள்ளதுக்கே அடிச்சுட்டு சாகுறீங்க. இதுல என்ன நான் பெருசா வச்சிருந்தா என் குடும்ப குண்டிய தூக்கிட்டு போயிடும்.
இப்பயே தூக்கிதான் இருக்கு போ. தந்தானே தானே தன்னேனா தன்னை தன்னேனா தன்னை தந்தானே தானே தன்னானா தன்னை தந்தானா.
ஹோய் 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 ஹோய்
அட என்னவோ என்னவோ.
அடி என்னவோ என்னவோ
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னதா செடி என்னதா நீ சித்தாட்டோ எஞ்சிருச்ச சொல்லத்தா முத்து பல்லத்தா.
ஹோய் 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 ஹோய்
அட என்னவோ என்னவோ.
ஆடி என்னவோ என்னவோ
இப்ப என்ன பண்ணீங்க?
காலத்துக்கு ஒரு ஏந்து ஏந்துன்னு
அதே மாதிரி ஏந்து மாமா.
புண்டுட்டு போயிருச்சுன்னா என்ன பண்ணுவ?
உண்டுகிட்டு போனா நான் கருப்புட்டு ஓசி ஆகிட்டு போறேன்.
அவன்கிட்ட இருந்தா தானே தருவேன்.
ஏமா 2 வருஷம் நான் தானே வச்சிருந்தேன். அம்மா
தூக்குனே என்ன?
வாங்குற காசு ஐயனாருக்கு பலிக்காது.
ஆமா ஆமா, பாவாடை குட்டையா போட்டிருக்கு மாப்பிள்ள.
காலை தூக்க சொல்லு. பாவாடை கிழிச்சிட்டு ஆட சொல்றா.
பாவாடை கிழிச்சுக்கிட்டு ஆடவா?
நீ எது கிழிச்சிருக்க?
நீவே ஒரு நோக்கமா தானே திருறியா?
நீ எது கிழிச்சு என்ன?
கிழிஞ்சு போச்சு.
அப்ப அதே மாதிரி கேட்கணும்.
பல்லாங்குழி ஆட வாடி கோகிலா
ஏ பல்லாங்குழி அடவாடி கோயிலா
ஒல்லாங்கு சொன்னீங்கன்னா போன வழி போடி. பல்லாங்குழி ஆட வாடி.
ஏ பல்லாங்குழி அடவாடி
அப்பா புண்ணியவனை கொஞ்ச நேரம்
மாப்பிள்ள உன் ஆசையை நிறைவேற்றிட்டல.
நெளிவுக்கே வரமாட்டேன் தெரிஞ்சுக்க.
கூப்பிட்டேன்னு வந்துட்டேம்மா.
என்னடா பண்ண படியே? அவன் கூட வாசிக்கிறாப்புல.
கவுந்து பின்னாடி கவுந்து கவருமா,
ஏ பல்லாங்குழி அடவாடி
உனக்கு தெரிஞ்சத கவருமா.
இது வரைக்கும் பாப்பா பொம்பளை பிள்ளைன்னு விட்டேன்.
சரி மாப்பிள்ள.
இப்போ ஃபைனலா ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் நான் ஆடிக்கிறேன்.
என்ன ஆட்டம்?
இந்த ஆட்டத்தை நீ அப்படியே ஆடினா மட்டும் போதும்.
என்ன ஆட்டம்?
அது என்ன ஆட்டம்னு சொல்ல மாட்டேன், நான் செஞ்சு காட்டுவேன்.
என்ன
அதே போல நீ ஆடிரு, நான் உன்னைய பிரச்சனைக்கே வரல.
நீ செய்யற மாதிரி நான் செஞ்சா அசிங்கமா இருக்குமியா?
நான் அப்படிலாம் அசிங்கமா செய்ய மாட்டேன். நீ சரியா செய்வேன்னு நம்புறேன், நம்பிக்கை வச்சு செய்யறேன்.
ஏய் என்ன
அடே மாமா, புட்டா மாமா, இப்ப அப்படியே அந்த அளவுக்குலாம் போவேன் நாங்க.
ஆ
அப்படியே நம்ம இழுவியல போவோமா? ஆம், கோழிக்கறி குழம்பு ஆக்கி வச்சு சூம்பு, கோழிக்கறி குழம்பு ஆக்கி வச்சு எலும்பு, ஏ தலவால எல்ல போடவா.
ஆஹா ஆஹா ஆ ஆ
இது என்னடா நட வாசிக்கிறீங்க, தூமையை குடிக்கலாம்.
மாப்பிள்ள பூரா கேத வீட்டில் வாசி அப்பதான் வாசி மாப்பிள்ள.
கோழிக்கறி குழம்பு.
ஆஹா.
என்னடா ஆட்டம் ஆடுற?
மாப்பிள்ள இதே மாதிரி இந்த பிள்ளை பாட்டுறோம்ல.
அதே மாதிரி ஆடியோ நீ ஆன உட்காந்து பார்க்கலான்னு பாக்குறியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுக்கிறத ஞாபகத்துல வச்சுக்கடா.
இல்லம்மா
முகரை மூஞ்சி பாரு. ஏய், நீ என்ன பப்புன்னு தானே நான் கேக்குறேன்.
மேடம் என்ன என்ன
நீ என்ன பப்புனா? நீ என்ன சோத்த திக்கிறியா? சோத்த விட்டு சுண்ணி நீ சொல்லுடா. கேக்குறேன், சோத்தை தான் திக்கிறியா?
சுண்ணாம்பு?
சோத்தை விட்டு சுண்ணி
நான் சுண்ணாம்பை தாண்டி திரும்ப
இங்க வரியா? இந்த விஷயத்துல நான் அந்த பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னு கேளு.
கேளு. அண்ணன் இல்ல கேளு. கேட்டா அண்ணா
பின்னாடி இருந்து பார்க்க என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கு
ஏலே பெட்டிக்காரன்னு பாக்குறேன், எச்சி புத்தி எடுத்து தெரியாத விளக்கமாறு புஞ்சுவோம்டா.
மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள.
மான கட்டவனே, உன்ன போய் அண்ணன் சொல்லி சப்பாடுக்கு நிக்க சொன்னேன் பாரு. போட பத்தவனே போடா.
அப்ப நீ எனக்கு மட்டும் கம்பெனி கொடுக்கலையா?
ஏய், அவன் அண்ணன் வேணும்னே.
கோகிலா, இப்படித்தான் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு நிறைய பேர் ஓடி போயிருதுங்க.
போய். அது எனக்கு பிடிக்காது, அது எனக்கு பிடிக்காது.
என்னது நீ கேட்டாலும் நான் தர்ற மாதிரி இல்லை.
அங்க இருந்தா தானே ஃபீல் பண்ணணும்.
கோகிலா, வாழ்க்கையில பல பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையை நம்ம கூட வச்சுக்கிற கூடாது.
என்னங்க வருதே?
அந்த மாதிரி வந்தா ஒதுங்கி ஓடிடணும்.
சத்தியமா ஒதுங்கிட்டேன்.
உனக்காண்டி ஒரு விஷயம் சொல்லவா?
என்னங்க?
உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா இடையில உன் புருஷன் ரொம்ப கிராஸ் பண்ணிருக்கேன். அதனால இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி என்ன தெரியுமா?
என்ன
நீனும் நானும் கூட்டிக்கிட்டு ஓடுறத.
ஊர்ல எல்லாம் கல்ல கொண்டே அடிப்பாங்க.
அப்படி பேசாதீங்க. இதே நீ விளக்கமாறு பண்ண வாடா. இதே மற்ற நாடகம்னா நிறைய பண்ணலாம். இன்னைக்கோ சாமி நாடகம், ஃபுல்லாத்துக்கு சாமி இழைக்கிற நேரம்.
சாமி ஆத்தா மோமாய் நாடகம்.
அதைத்தான் சொல்றேன். மகமாயி நாடகத்துல மகமாயி நாடகம் இது பெண்களுக்கு உரிய நாடகம்னு நான் வந்ததுமே சொல்லிட்டேன்.
மோமாய் மோமாய்
ஏன் தெரியுமா?
ஆம்பளையில எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
அப்படி இல்லைங்க, அவங்களுக்கு பாதுகாப்பே ஆண்கள் தான். அதனால பெண்கள் யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க.
போயிடாதீங்க.
நல்ல முறையா உட்காந்து நாடகத்தை பாருங்க.
பாருங்க, இந்த பப்புனுக்காரனை போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க.
சாமி அழைக்கிற
தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்படி இல்லைங்க.
வெறும் வள்ளி திருமணத்துக்கா போய் குண்டிய பல பலன்னு வச்சிருக்க. இன்னைக்கு சாட்டையில போடுற ஓட்டுல அப்படியே புஷ்ஷுன்னு வீங்கிக்கணும். அந்த கண்குள்ளா காட்சியை நாங்க தூங்காம இருந்து பார்க்கணும்.
பப்புன்னு அடி வாங்குறதுல உங்களுக்கு குளு குளுன்னு இருக்கு, பாத்துக்கிருவான்.
ஆமா,
அப்படி பப்புன்னு நான் கிடையாது. அடி வாங்கினா மொக்க மொக்க விஷமா கூட வாங்குவேன். இன்னைக்கு ஒன்னே நான் இழுத்துக்கிட்டு அடி வாங்க விடலடி வெண்ண பாத்துக்கிருவான்.
நான் கங்கா திருவேனே.
நீ கெங்கா ஆத்துற, கங்கா இப்ப எதுக்கு ஆத்துற? நெஞ்ச தொட்டு பாருவே கோகிலா. அது கோகிலா கோகிலாண்டே சொல்லுது. நெஞ்சே என் உன் பேரை சொல்லுதே. கொஞ்சம் இந்த உசுறு என்னடா அப்படி இல்லடா, சாமி நாடகம் இல்ல. அதனால அவங்களுக்கான நேரத்தை கொடுக்கணும். இந்த பிள்ளைக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கணும். இப்போ மேட்ருக்கு நம்ம வருவோம். இந்த பிள்ளை எனக்கு உண்மைக்குமே தங்கச்சிப்பா, மூடிக்கிட்டு இரு. நீ யூடியூப் ஓடி ஓடிக்கிட்டு செருப்படி அங்கே விட்டுறாத வீட்டில். பிடிங்க மாமா, உங்களை காட்டியே கெட்டி பிடிக்கவா? வேணாம், அடிப்பாங்க சும்மா இரு. அதனால வனத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, வனத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, ஆனந்த கும்மி பாடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது கொஞ்சம், அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, நாடதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை, வனத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா. உன்னன வீட்டு தோட்டத்தில் என் நெஞ்சம் சுத்துவதென்ன, கண்ணாம்பூச்சி ஆட்டத்தில் பூக்கள் கை தட்டுவதென்ன, சிரிக்கின்ற சிரிப்பிற்கு கவிதை சொல்லிக்கோடு, நடக்கின்ற அழகுக்கு நினைக்க சொல்லிக்கோடு, கன்னத்தில் கன்னத்தில் மீசை உரசிது, கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்கிறது,
காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை,
நான் அதில் அணைப்பட்டு மயங்குவதில்லை, வனத்து
நிலவெடுத்து
வாசலில் வைக்கட்டுமா.
சித்திர பெண்ணே உன் வீட்டில் தோட்டத்தில் சுத்துவதென்ன, கண்ணாம்பூச்சி ஆட்டத்தில் பூக்கள் கை தட்டுவதென்ன, சிரிக்கின்ற சிரிப்பிற்கு கவிதை சொல்லிக்கோடு, மிதக்கின்ற நிலவுக்கு நடக்க சொல்லிக்கோடு, என்னவோ என்னவோ எனக்குள் பறக்குது அம்மம்மா அம்மம்மா என் நெஞ்சம் பறக்குது. காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, நான் அதில் பட்டு மயங்குவதில்லை. வானத்தை நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, ஆனந்த கும்மி பாடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது கொஞ்சம், அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, நான் அதில் பட்டு மயங்குவதில்லை. வானத்தை நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா.
உங்களோட காதல சொல்லிட்டீங்க, என்னோட காதல்
ஓதும்
யாரு யாருக்கு ஓதும்
இல்லை, ஓதும், பாடும் பாடும் பாடுங்க மேடம்.
பாடும். வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ தண்டுதான், உன்னை உரச என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா. குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான், உன்னை நெருங்கி நிக்குது நினைப்பு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைச்சு நின்னேனே, சரி சோடியா அமைச்சுக்கிட்டேனே. அடடட வயசு பொண்ணுதான்
வயசு பொண்ணுதான் வாழ கண்டுதான்
உன்னை உரச என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா.
ஏ மாமா சின்னம்மா
களமாடு முறைக்குமா கரவ மாட்டையும் இருக்குமா, மாமனுக்கு விவரமா விளக்கி சொல்லணுமா.
பொடு
கொக்கச்சவல் விரைக்குமா கோழி வந்ததும் தெருக்குமா, மூக்கு வச்சு உரசினா மறுப்பு சொல்லிடுமா. அடரா போது ஆனா இந்த பூவாடுது, என் மகராச பேர சொல்லி போராடுது. இதையே நீ பார்க்கல
என்ன நீ கேட்கல, வயசு பொண்ணுதான் மதவாழ கண்ணுதான், உன்னை நினைச்சு நிக்குது நெருங்கி சொக்குது மாமா சின்ன மாமா.
பாக்குற அசத்துற பருவ நெஞ்சையும் உசுப்புற, ஆக மொத்தம் அசத்துற ஆட்டி வைக்கிறியே.
புலானி போடு இந்தா போடு இந்தா போடு அப்படியே.
துணி கணக்குல எதுக்கு என்ன புளியிலே வேணும்னு விரும்பினா விலகி நிக்கிறியே. என்ன தோல் மீது தாங்கி என்ன சீராட்டணும், உங்க மார் மீது வாங்கி என்ன தாளாட்டணும். ஒரு மாமானோ ஆனாலும் மாமா
மானே நான் விட மாட்டேன். வயசு பொண்ணுதான் மஞ்சமான கண்ணுதான், ஏ உரசி என்ன சரசம் பண்ணுது மாமா, என்ன மாமா.
குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான், உன்னை நெருங்கி நிக்கிற நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைச்சு நின்னேனே, சரி சோடியா அமைச்சு நின்னேனே. அடடட வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ தண்டுதான், உன்னை உரச
உன்னை நெருங்கி நிற்கிறது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா.
குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான், உன்னை நெருங்கி நிக்கிற நினைச்சு சொக்குது மாமா செல்லம்மா.